ஒரு ஆமீன் சொல்லுங்க. இந்த பகுதியை நான் இன்னும் பிரசங்கித்தால் நேரம் போயிடும். இன்றைக்குரிய ஒரு சில காரியங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அன்பானவர்களே, இன்று சொல்லுகிறேன். ஆமென். சிலர்லாம் பாருங்க, பாஸ்டர் அதை செய்து பார்க்கிறேன், இதை செய்து பார்க்கிறேன், இதை செய்து பார்க்கிறேன், ஒண்ணுமே நடக்கல, பிசினஸ் வளரல. ஆண்டவர் தான் உன்னை ஊழியத்துக்கு அழைச்சிருக்காரு. நீ அப்புறம் அங்கேயே அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், அதை செய்கிறேன்னா நீ எதை செய்தாலும் சரி, இதை செய்கிறது வரைக்கும் வாழ்க்கை முன்னேறாது. நான் சொல்றது மட்டும் ஒரு ஆமீன் சொல்லுங்க. அல்லேலூயா. சில ஆட்களுக்கு அப்படித்தான் ஊழியத்திற்கு கர்த்தர் அழைப்பார், ஏதோ ஒரு கனமான காரியத்தை கர்த்தர் கொடுப்பார். இவங்க அதை செய்ய மாட்டாங்க, அதை செய்ய மாட்டாங்க, வேற எதை எதையோ செய்வான் பார்த்துக்க. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், எது உன்னுடைய வாழ்வில் குறைவோ, எந்த காரியத்திலே நம் ஆமீன் ஸ்தோத்திரம் மீறுதல் இருக்கிறதோ, எந்த காரியத்திலே கீழ்ப்படியாமை இருக்கிறதோ, எந்த காரியத்திலே நம்முடைய மாம்சம் தலைக்கு தூக்குகிறதோ, எந்த காரியத்திலே உலகத்திற்கும் நமக்கும் உறவு இருக்கிறதோ, எந்த காரியத்திலே சாத்தானுடைய விதை நம்மேல் கிடக்கிறதோ, அந்த காரியத்திலிருந்து விலகாத பட்சத்தில் ஆண்டவருடைய ஜெயத்தை அனுபவிக்க முடியாது. அல்லேலூயா. வேதம் மிக அழகாய் சொல்லுகிறது, நீங்கள் அவைகளை விட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள், அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு. அப்ப ஆண்டவர் ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் சிலதை வேண்டாம் என்று சொல்லி பழகணும். ஆமென். ரெண்டு காரியம் உண்டு. நாம் விலக வேண்டிய இடமும் உண்டு, நம்மை விட்டு விலக்க வேண்டிய காரியமும் உண்டு. ரொம்ப கவனமாக இருக்கணும். கிருபையில் வளருவதற்கு, அபிஷேகத்தில் வளருவதற்கு, தேவ மகிமையில் வளருவதற்கு, தேவ சித்தத்தில் வளருவதற்கு, தெய்வ தரிசனத்தில் வளருவதற்கு சில இடத்தை விட்டு நாம் விலகணும், சில நம்மை விட்டு சில காரியங்களை விலக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. ஆகையால் நீங்கள் அவர்களை விட்டு விலகி, நீங்கள் அவர்களை விட்டு பிரிந்து போய். அப்ப சில காரியங்களுக்காக நாம் சிலரை மாற்றித்தான் ஆக வேண்டும். ஆமென். ஐயோ ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சு பாஸ்டர், என் சிநேகிதன் அல்லவா, என்னோடு பழகினவன் இருக்கட்டும். கர்த்தரை பற்றி கொள்ள வேண்டுமானால் சில காரியங்களுக்கு முடிவு உண்டாக வேண்டும். ஆமென். ஆண்டவர் அபிரகாமை அழைத்தாரா? அழைத்தார் அல்லவா? ஆண்டவர் சொன்னார், அபிரகாமைத்தான் அழைத்தார். நல்லா கவனிக்கணும், அபிரகாமைத்தான் அழைத்தார். ஆமென். நீ உன் தேசத்தையும் நீ உன் ஜனத்தையும், சிங்குலரா சொன்னாரா புளூரலா சொன்னாரா? சிங்குலரா தான் சொன்னார். ஆமென். நீ என்று ஆண்டவர் பயன்படுத்தினார். இவர் நீயா வந்தாரா நாமா வந்தாரா? நாமா தான் புறப்படுகிறார். அவர் மனைவி பரவாயில்ல, கல்யாணம் பண்ணியாச்சுல்ல, சரி நீங்க வாருங்க பரவாயில்ல, கொஞ்சமாவது சீட்டு இருக்கும் உட்காந்துக்கலாம். ஆனா லோத்தை யார் கூட்டிட்டு வர சொன்னா?
நாம் சொல்ல புரியுதா இல்லையா? அப்ப நல்லா கவனிங்க. 12ஆம் அதிகாரத்திலே ஆண்டவர் அபிரகாமை பார்த்து பேசுகிறார். அதுக்கு பிறகு பேசல. அப்புறம் ஆண்டவர் எப்ப பேசினார் தெரியுமா? எப்ப லோத்து ஆண்டவர் அபிரகாமை விட்டு விலகினாரோ அதுக்கு பிறகுதான் தெய்வ சத்தத்தை அபிரகாமால் கேட்க முடிந்தது. சில காரியங்கள் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். கர்த்தர் சிலரை நம்மை விட்டு விலக்குகிறதற்கு காரணம் என்ன? சிலர் நம்மோடு இருக்கிறது வரையிலும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர. சில நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸ் பாஸ்டர் நாங்க ஒன்றாய் பழகணும், அதெல்லாம் சரிதான். ஆண்டவருக்கு பிரியமில்லாத லோத்து என்று சொல்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் கவரிங், மேல் பூச்சு. புரியுதா? மேல் பூச்சு, மாய்மாலமான ஒன்று. கடமைக்கு ஆராதனை, கடமைக்கா ஜெபம், கடமைக்கா காணிக்க, கடமைக்கா பெண்டிகாஸ்டல் அனுபவம். இப்படி இருக்கிற ஒருத்தன் ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்று கிருபையில் இருக்கிற ஒரு பிள்ளையோட வந்தா தெரியாம தான் கேட்கிறேன், உன்னையும் விடமாட்டான், அவனும் வளர மாட்டான். ஆமென். அதனால இப்ப வந்து பிரதர் சர்ச்சுக்கு போலாமா அப்படின்னு கேட்டேன். நாளைக்கு போலாம் பிரதர் இவன்றான். பிரதர் இன்னைக்கு மினிஸ்ட்ரிக்கு போறாங்க எல்லாரும், நம்ம போலாமா அப்படின்னு கேட்டவனே, பிரதர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதான் தான் சொல்ல பாருங்க, சிலர் வந்து தாவும் நல்லாக மாட்டான், தன்னோடு இருக்கிறவங்களே நல்லாக மாட்டான். ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. ஒரு பிரதர் சொல்லுவார், இன்னைக்கு ஊழியத்தில் பாஸ்டர் சொன்னாங்க பார்த்தீங்களா, ஒரு சபையை கட்டி கொடுக்கணும்னு, அதனால நான் ஏதாச்சும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அல்லேலூயா. உடனே இவன் சொல்லுவான், என்ன பிரதர் எப்ப எப்ப நீங்க கொடுத்துக்கிட்டு. இவன் கொடுக்கவும் மாட்டான், கொடுக்கிறவனே. ஐயா கோழி பார்த்திருக்கீங்களா? கோழியை பார்த்துருக்கோம் எல்லாம் கை தூக்குங்க. பார்த்திருக்கலாக்கும். உங்க வீட்டில் இப்போ கோழி இருக்கா? இருக்க முடியாதுல்ல, இது கிரீன் சிட்டி இல்லப்பா. இருக்க ஊர்ல நல்ல கோழி வளர்த்த அனுபவம்ல மட்டும் கை தூக்கு, அப்பதான் சொல்லுவேன், இல்லைன்னா அது வேண்டாம். உங்களுக்கும் கோழிக்கும் சம்பந்தமே இல்லை. சரி சொல்றேன் புரிஞ்சுக்கிடுங்க. இந்த சில நாட்களில் இந்த கோழிகள் என்ன செய்யும் தெரியுமா? அடை காக்கும். பார்த்திருக்கீங்களா? அம்மா ஆமாவா இல்லையா? அடை காக்கிற கோழியை நீங்க எங்க பார்க்கலாம்? கூட்டுக்குள்ள, வெளியவே வராது. <laughs> வெளி எங்க படுத்திருக்கும்? எங்க படுத்திருக்கும்? கூட்டுக்கு மேலையா? முட்டைக்கு மேலையா? தோத்துறான். எப்ப வாசப்படியில படுத்திருக்கும். இந்த காலையில எழும்பி மேய போகு தெரியுமா கோழி? இது என்ன பண்ணும்? ஒரு 10, 10:30, 11 மணிக்குள்ள எப்பா முட்டை போடணும்னு கூட்டுக்குள்ள வரும். இது அப்படியே வரும். இந்த அடை காக்கிற கோழி முட்டை போடாது, இது வாசப்படியில உட்காந்துக்கிடும். இடையே வாசப்படியில அந்த முட்டை போடுற கோழி உள்ள வந்து இது போடவும் செய்யாது, இது போட போறத உள்ள விடவும் செய்யாது. பார்த்திருக்கீங்களா? இனி எங்கேயாவது போய் காசு கொடுத்தாவது போய் பார்த்துட்டு வா. இது நிறைய சபைகள்ல இருக்கத்தான் செய்யுது. கைகளை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா, ஆமென். இவன் ஜெபிக்கவும் மாட்டான், ஜெபிக்கிறவனை ஜெபிக்க விடவும் மாட்டான். இவனை விட்டு நீ விலகணும். இவன் துதிக்கவும் மாட்டான், துதிக்கிறவனை துதிக்க விடவும் மாட்டான். ஒருத்தன் ஆண்டவரை மகிழ்ச்சியை ஆராதிக்கும் பொழுது, ஏய் சும்மா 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 இரு சும்மா, அட படுபாவி, நீனும் பாதாளத்துக்கு போய் இந்த பாவப்பட்ட பயலையும் கொண்டு போறியா நீ அப்படின்னு யோசிக்கணும். அல்லேலூயா. நம் பலன் இருக்கும் பொழுது நாம் செய்கிற பணியை விட நாம் பலகீனப்படும் பொழுது செய்கிற பணி ஆச்சரியமா இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாஸ்டர். ஒரு 2003 2004 நினைக்கிறேன். ஒரு முறை ஒரு விபத்து எனக்கு ஏற்பட்டது. இந்த போன் வந்து உடைஞ்சு போச்சு. 11 நாட்கள் மருத்துவமனையில் இருக்கு. சட்டை போட முடியாது, இப்படி தான் கட்டி வச்சிருக்காங்க. இந்த கிட்டாரை கொண்டு நடந்த மாதிரி. அமீன். அப்படியே மியூசிக்கோட அப்படியே நடக்கிற நாட்கள். சட்டை போட முடியாதா? 11 நாட்கள் ஹாஸ்பிட்டலில் இருந்துட்டு வீட்டுக்கு வந்தா மறுநாள்ல இருந்து காட்டாக்கடைங்கிற இடத்துல ட்ரிவாண்ட்ரத்தில் ஒரு மீட்டிங், எனக்கு பிரசங்கத்துக்கு போகணும். என்ன செய்யறதுன்னே தெரியல. எனக்கு ஒரு பழக்கம் உண்டு, ஒரு இடத்துல டேட்டு கொடுத்துட்டேன்னா எந்த பிரயாசப்பட்டாலும் போய் சேரணும்னு ஆசைப்படுவேன். இதுவரைக்கும் கர்த்தர் எனக்கு உதவி செய்தார். அல்லேலூயா. சிலர்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா சின்ன சர்ச்சில் மீட்டிங் கொடுத்துட்டு அதை விட கொஞ்சம் பெரிய மீட்டிங் கிடந்துச்சுன்னா I am sorry, நான் அங்கே போறேன்பா. இந்த ஜோலி இல்லை. கர்த்தர் ஒரு இடத்துக்கு குறித்தால் அந்த இடத்துலயே நின்றுக்கிடணும். ஏன்னா 5 பேருக்கு செய்தாலும் ராஜா தான் செய்யணும், 1000 பேருக்கு செய்தாலும் ராஜா தான் செய்யணும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.